Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். காலை பத்து முப்பத்தி ஒன்பது வரை திருவாதிரை. இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அந்த வெற்றியை மதியத்திற்குள் நீங்கள் பெற்றாக வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எடுத்த செயல் ஆரம்பத்தில் சற்று கஷ்டம் கொடுப்பது போல் இருக்கும். தொடர்ந்து பணியாற்றினால், ஒரு வேகத்துடன் பணியாற்றினால் பிற்பாதி நன்மையை செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணவரவு நன்றாக இருக்கிறது. உங்கள் பேச்சு ஒரு நல்ல மரியாதையை உங்கள் மீது ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக பேசி, அவசரப்பட்டு எதையும் பேசாமல் பேசி நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் தவிப்பு ஏற்படுகிறது ஆரம்பத்தில், கொஞ்சம் குழப்பம் அதுவும் ஏற்படும். தொடர்ந்து பணியாற்றினால் மகிழ்ச்சி பொங்கும், வெற்றி கிடைக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செலவு செய்வதில் மட்டும் சற்று கவனம் தேவை. தரமற்ற ஒரு பொருளை தரமென நினைத்து வாங்கிவிடலாம். எனவே எச்சரிக்கை உணர்வுடன் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவு குறைவு என்றாலும் வரவு அதிகம் என்றும் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும் என்றும் காட்டுகிறது. நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாய் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பு, மிக மிக கூடுதல் உழைப்பு இன்று தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதை எப்படி செய்தாலும் அது நல்லபடியாக மாறும். மாற்றும் விதி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடமையே கண்ணாயினார் என்ற ரீதியில் இன்று நீங்கள் பணிபுரிய வேண்டும். வெற்றி பெறுவதற்கு இன்று கூடுதல் சிரத்தை உங்களால் செய்யப்பட வேண்டும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், யோகம் தரும் நல்ல நாள், தொட்டது துலங்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையுடன் செயலாற்றி, குறைவில்லா நம்பிக்கையுடன் செயலாற்றி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமாய் இருந்து கடமையாற்றி எதை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பி நின்றீர்களோ அதை பெறுகின்ற முயற்சியை கைவிடக்கூடாத நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த ஒரு புது செயலும் வெற்றியை கொடுக்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் பழகி, கனிவுடன் பழகி உங்களுக்கு வேண்டியதை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியம் இன்று உங்களால் நடத்தி வைக்கப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. சில நேரங்களில் இது போன்ற நாள்களில் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சி உங்களை காத்துக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறும் நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி. போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி என்று வெற்றிகள் இன்று அணிவகுத்து வருகின்றன உங்களை நோக்கி. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு ஆவேசத்தோடு அணுகாமல் சாதாரணமாக அமைதியாக இருந்து அடைய வேண்டியதை அடைவதற்கு முயல வேண்டும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் சேரும் நாள். இன்று நீங்கள் ஒரு வேலை செய்வீர்கள். அந்த வேலை புகழுக்குரிய வேலையாக மாறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு உண்டு. நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாளாக காட்டுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த போது நீங்கள் நினைத்தது கிடைக்கவில்லை. ஆனாலும் கிடைக்காது என்ற அவநம்பிக்கை இன்று வேண்டாம். கிடைக்கும் வெகு சீக்கிரம். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.